இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண முட்டை குழி பணியார குழம்பு, கறி குழம்பு வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். குழம்பு தேனாக இருக்கான், அவ்வளவு ருசி. சாப்பிட சாப்பிட ஆசைப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு, அவ்வளவு சுவையாக இருக்குது. பாருங்க, முட்டை குழிப்பணியாரம் ஒரு பட்டு உடையலை, அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே பந்து மாதிரி பாருங்க. முட்டை கூட அமுக்குனா உடஞ்சி போயிடும். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே அமுக்க அமுக்க மசாலா அப்படியே வருது. அடாடா, இந்த மசாலா கிரேவியோடு அப்படியே வச்சு சாப்பிட்டு பார்ப்பான். அருமா, நல்ல மசாலா உள்ள சார்ந்துருக்கு. Super taste.
சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட். இதே மாதிரி இதே பக்குவத்தில் நீங்கள் வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட குறைவில்லை. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரியான டேஸ்ட். பாருங்கள், ஒரு வாய் உள்ளே இருக்கும்போது திரும்ப கை போகுது. நம்மளுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுதே தவிர பேச தோணலை. மறக்காமல் எங்களுடைய village star cooking சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதை விட சூப்பராக தரமான ஒரு சமையலை பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி.